மேடையில் அந்த சபை மூப்பர் அந்த கம்யூனியனில் இருக்கிற மீதி இருக்கு பார்த்தீங்களா, மீதி கிரேப் ஜூஸ், அதெல்லாம் அந்த பெரிய குவளையோடு எடுத்து மேடையில் நின்று இப்படி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்துருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம் கர்த்தருக்கு சோதர். எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்துருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம் கர்த்தருக்கு சோதர்.
இந்த ரத்தினம் பால் என்கின்ற கொலைகாரன் எல்லாம் ஒரு பாஸ்டர். இவனையெல்லாம் மேடையேற்றி அவனுடைய பேச்சை கேட்டு ரசிக்கிறார்கள் இன்றைய கிறிஸ்தவர்கள் என்கிறவர்கள். ஒரு கொலைகாரனுடைய பேச்சை கேட்கிறவர்கள் கிறிஸ்தவர்களா? இவன் எவ்வளவு தரம் தாழ்ந்தவன் என்றால், இவனுடைய பேச்சை கேட்கிற கிறிஸ்தவ மக்களை ஒரு துளி கூட மதிப்பதில்லை. அவர்களை ஒரு தீண்டத்தகாதவர்களாக பார்க்கிற ஒரு கேடுகட்ட ஈனப்பிறவி. இவன் பேசுகிறான், திருவிருந்திலே பரிமாறப்படுகிற அந்த திராட்சை ரசம் அப்பம் மிச்சம் வரும் அல்லவா, அந்த மீந்ததை தன் சபையிலே வருகின்ற மக்கள் அல்லது அங்கே இருப்பார்கள் அல்லவா டீக்கன், அவர்களிலே ஒருவரும் அதை மிச்சத்தை எடுத்து சாப்பிடக்கூடாது, தகுதியற்றவர்கள். ஆனால் அது யாருக்கெல்லாம் சாப்பிடலாம் தெரியுமா? அதை பாஸ்டர் என்கிற இவன் சாப்பிடலாமா? இவனுடைய பெண்டாட்டி சாப்பிடலாமா? இவனுக்கு ஒரு சிறு இது குழந்தை இருந்தாலும் சாப்பிடலாமா?
ஆட்களை இதுதாங்க. பாஸ்டருடைய மகன் பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி பாஸ்டருடைய மகன் மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு விசுவாசி தொடக்கூடாது.
எந்த அளவிற்கு ஒரு இதாக பேசுகிறான் இவன். எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனானா, அங்கே ஒரு டீக்கனார் மிச்சம் வந்ததை எடுத்து குடித்தாராம். இவனுக்கு கொலை வரி வந்ததாம். கையில துப்பாக்கி இருந்தாலும் கொலை செய்திருப்பானாம். கொலை செய்து இவனும் தற்கொலை செய்திருப்பானாம்.
மேடையில் அந்த சபை மூப்பர் அந்த கம்யூனியனில் இருக்கிற மீதி இருக்கு பார்த்தீங்களா, மீதி கிரேப் ஜூஸ், அதெல்லாம் அந்த பெரிய குவளையோடு எடுத்து மேடையில் நின்று இப்படி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்துருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம் கர்த்தருக்கு சோதர்.
இவனெல்லாம் போதகன், கொலைகாரன். அப்போ இவனுடைய மனதுக்குள்ளாக எந்த அளவிற்கு ஒரு வெறி இருக்கிறது. மக்களெல்லாம் ஒரு அடிமைகள், நான் அவர்களுக்கு தலைக்கு மேலாக இருக்கிறவன் என்கின்ற ஒரு வெறி எந்த அளவிற்கு இருக்கிறது. பிராமணர்களுக்கு எந்த அளவிற்கு ஒரு ஜாதி வெறி இருக்குமோ அதை போன்ற ஒரு ஜாதி வெறி இவனுக்கு. பிராமணர்களுக்கு தான் அவர்கள் கீழ் ஜாதி என்று சொல்லி ஒதுக்கி வைத்திருக்கிற அந்த மக்கள் இவர்களுடைய வீட்டிலே உள்ள பாத்திரத்திலே தண்ணீர் குடித்தாலோ அல்லது இவர்கள் பயன்படுத்துகிற பொருளை ஏதாக எடுத்தாலோ கொலை வெறி வரும். எப்படி அவன் நான் பயன்படுத்துகிறதை பயன்படுத்தலாம் என்கின்ற அடிப்படையில் ஒரு கொலை வெறி வரும். அதை போன்ற ஒரு காரியத்தை தான் இந்த கேடுகட்ட நாய், இந்த கிழவன் செஞ்சிருக்கிறான். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம் வயதுக்கு மரியாதை கொடுத்து பேசு என்று. இந்த கொலைகார கிறுக்கன்களுக்கெல்லாம் மரியாதை கிடையாது. இவனையெல்லாம் வேதம் சொல்கிறது நாய், இவனையெல்லாம் வேதம் சொல்கிறது பன்றி என்று சொல்லி.
தயவு செய்து தயவு செய்து இப்படிப்பட்ட நாய்களுக்கு மரியாதை கொடுத்து பேச வேண்டும் என்று சொல்லி ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டு விடாதீர்கள். அது உங்களுக்கு இழுக்கு. ஒரு சக மனிதனை மனிதனாக மதிக்க தெரியாதவனெல்லாம் ரொம்ப கேடுகட்ட ஜென்மங்கள். அவன் பிறவாமல் இருந்தால் அவனுக்கு நலமாக இருக்கும். இந்த ரத்தினம்பால் என்கிறவன் நாளைக்கு சாக போகிறவன். இவன் செத்தால் இவன் பரலோகத்துக்கு போவானா? இல்லை. அதை கொஞ்சம் கூட உணராமல் இன்னும் இந்த சாக போகிற காலத்திலே கூட துணிகரமாய் பேச முடிகிறது என்றால் அவனுக்குள்ளாக இருக்கிற ஒரு வெறி, ஒரு மமதை, நாங்கள் எல்லாம் உயர்ந்தவர்கள் என்கின்ற மமதை, இவர்கள் உங்கள் ஊழியக்காரர்கள் என்கின்ற ஒரு காரியத்தை ஒரு பெரிய கர்வமாகவும், இவனுடைய போதகத்தை கேட்கிற மக்கள் என்றால் தீண்டத்தகாதவர்கள் என்கிறது போலவும் எண்ணுகிறார்கள். இவன் மட்டுமல்ல, பெரும்பாலான பெந்தேகோஸ்தே கிறுக்கு பாஸ்டர்கள் எல்லாரும் பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனால் வேதத்திலே புதிய உடன்படிக்கை என்பது எல்லாரும் சகோதரர்கள். ஊழியக்காரர்கள் என்றால் அவர்களுக்கு கொம்பு முளைக்கவில்லை. அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறான், நாங்கள் உங்கள் விசுவாசத்துக்கு அதிகாரிகள் அல்ல. ஊழியக்காரன் என்றால் அதிகாரி அல்ல. ஊழியக்காரன் என்றால் உங்களுக்கு சகாயர், உதவி செய்கிறவர்கள். ஊழியக்காரன் என்றால் பணிவிடை செய்கிறவர்கள். ஆனால் இவன் ஊழியக்காரர்கள், நாங்கள் தலைக்கு மேலாக உள்ளவர்கள், நீங்களெல்லாம் எங்களுக்கு அடிமைகள், எங்களுக்கு சேவகம் செய்ய பிறந்தவர்கள். நாங்கள் பயன்படுத்துகிற பாத்திரங்களை எங்களுடைய பிள்ளைகள், மனைவிகள் கூட பயன்படுத்திக் கொள்ளலாம். புல்பூட்டிலே நீங்களெல்லாம் புல்பீட்டில் சாதாரணமான ஒரு மனிதன் ஏறக்கூடாது. ஆனால் எங்கள் குடும்பத்திலே என்னுடைய மனைவி ஏறலாம், என்னுடைய பிள்ளை ஏறலாம். இது எல்லாம் ஒரு அடிமைத்தனம். இன்றைக்கு இவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள் அல்லவா, அந்த அளவிற்கொன்றும் இவர்கள் பயன்படுத்துகிற இந்த திராட்சை ரசம் என்கின்ற காரியமாகட்டும், அந்த பிரெட்டு துண்டாகட்டும், ஒன்றும் புனிதமான ஒன்று காரியம் அல்ல. இதில் ஒரு புனிதமும் இல்லை. வேதம் சொல்லுகிறபடி இன்றைக்கு எந்த சபைகளும் திருவிருந்தை அனுசரிப்பது இல்லை. அது சாத்தியம் குறைவுதான். உண்மையிலேயே திருவிருந்து என்கிறது வேதத்திலே சொல்லப்பட்டதன்படியான திருவிருந்து என்பது என்ன தெரியுமா? எல்லாரும் ஒன்றாக அமர்ந்திருந்து உணவு உண்பது. அந்த உணவு உண்ணும் போது ஆண்டவர் கடைசி ராத்திரியிலே உணவு உண்டார் அல்லவா, கொலை செய்யப்படுவதற்கு முன்பாக அந்த காரியத்தை நினைப்பது. அதைத்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி உணவருந்து நிகழ்விலே சொன்னார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கடைசியாக உணவு அருந்துகிறார். உணவு என்று சொன்னால் நாம் இன்றைக்கு சோறு சாப்பிடுகிறோம் அல்லவா, அதை போல அன்றைக்கு யூதர்களுடைய உணவு அப்பமும் திராட்சரசமும் தான். அது அவர்களுடைய முக்கியமான உணவு. அந்த உணவு உண்ணும்போது நீங்கள் இதை நீ எப்பெல்லாம் அனுசரித்து செய்கிறீர்களோ, இதையெல்லாம் எப்பொழுதெல்லாம் செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் என்னை நினைவு கூறுங்கள். ஒரே சரீரத்திற்குள்ளாக ஆக்கப்பட்டவர்கள் கிறிஸ்தவர்கள். அதில் பட்சபாதம் கிடையாது. அதில் நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற ஏற்றத்தாழ்வு கிடையாது. இன்றைக்கு பெரும்பாலும் திருச்சபைகளில் பயன்படுத்துகிற அந்த திராட்சரசம் என்கின்ற காரியம் பெரும்பாலும் சுகர் சிரப்பு தான் ஜாஸ்தியாக இருக்கிறது. அதில் திராட்சரசத்தினுடைய ஃப்ளேவர் இருக்கும், மற்றபடி அது பெரும்பாலும் சுகர் சிரப்பு தான்.
ஒரு சின்ன பிரெட்டு துண்டு. இதை போல இயேசு கிறிஸ்துவும் அன்றைக்கு திருவிருந்து அனுசரிக்கவில்லை, முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களும் அனுசரிக்கவில்லை. அவர்கள் அன்றைக்கு திருப்தியாக உணவு கொண்டார்கள். இன்றைக்கு அதை அடையாளமாக செய்கிறோம் என்று சொல்லிக் கொடு, சரி அதை இருக்கட்டும். ஆனால் மிச்சம் வந்ததை எல்லாரும் கொடுத்தாயிட்டு மிச்சம் வந்தது அதை ஒருவர் எடுத்து குடிக்கிறார். அப்போது உனக்கு கொலை வரி வருகிறது. எப்படி இவன் சென்னலாம்? இவன் ஒரு கீழானவன், எனக்கு அடிமை, இவன் எப்படி இதை தொட்டு குடிக்கலாம்? நான் அல்லவா குடிக்க வேண்டும், நான் பாஸ்டர், என்னுடைய பிள்ளைகள் குடிக்கலாம், என்னுடைய பெண்டாட்டி குடிக்கலாம் என்று எண்ணம் வருகிறது என்றால் நீ ஒரு இழிபிறவி.
துபாயிலையோ கத்தார்லேயோ பார்த்தேன். ஒரு ப்ரேயர் சண்டே மார்னிங் ப்ரேயர்லாம் முடிச்சாச்சு, கம்யூனியன் சர்வீஸ் எல்லாம் முடிச்சாச்சு. முடித்த பிறகு நாட்களுக்காக ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது திடீர்னு மேடையை பார்த்தேன். மேடையில் அந்த சபை மூப்பர் அந்த கம்யூனியனில் இருக்கிற மீதி இருக்குது பார்த்தீங்களா, மீதி கிரேப் ஜூஸ், அதெல்லாம் அந்த பெரிய குவளையோடு எடுத்து மேடையில் நின்று இப்படி கொட்டிக்கிட்டு இருக்காரு. எனக்கு மட்டும் என் கையில் துப்பாக்கி இருந்திருந்தடா அவரை சுட்டு கொன்னுட்டு நானும் சுட்டு செத்துருப்பேன். கர்த்தர்னா அவ்வளோ முக்கியம். கர்த்தருக்கு சோதரர். கோமாளிகளெல்லாம் மேடையில் விடாதீங்க. ரொம்ப ரூபா கொடுக்குறான், காணிக்க கொடுக்குறாங்கிறதுக்காக மேடையில் விடாதீங்க. விட மாட்டார் எங்க பாஸ்டர் என்று அவங்களுக்கு தெரிந்திருக்கட்டும். பாஸ்டருடைய மகன், பாஸ்டருடைய மகள் விடலாம். திருவிருந்தில் இருக்கிற மீதி பொருட்களை பாஸ்டருடைய மனைவி, பாஸ்டருடைய மகன், மகள் குடிக்கலாம். அது சின்ன பையனா இருந்தா கூட அந்த ஜூஸை குடிக்கலாம். ஒரு விசுவாசி தொடக்கூடாது. ஆசாரிய ஊழியத்தை செய்கிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன்.
இவர்கள் செய்கிறது உண்மையிலே திருவிருந்தே கிடையாது. கொரிந்து சபையிலே கூட திருவிருந்து என்கின்ற பெயரில் உணவு உண்கின்ற அன்றைக்கு இருந்த அப்பவும் ரசமும் உண்ணுகிறார்கள். ஒருவன் பசியாக இருக்கிறான், ஒருவன் அளவுக்கு அதிகமாக குடித்து வெறியாகிற அளவிற்கு குடித்து திருப்தியாக இருக்கிறான். பவுல் சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? இது ராப்போஜனம் அல்ல, இது கர்த்தர் கூட பந்தி அல்ல. அதே போலத்தான் இப்படி கொலை வெறியோடு மற்றவர்கள் மிச்சம் வந்ததை கூட மற்றவர்களுக்கு கொடுக்க மாட்டேன், நானும் என்னுடைய பெண்டாட்டியும் பிள்ளைங்களும் தான் சாப்பிடுவோம் என்கின்ற வெறியோடு இருக்கிற மனிதர்கள் பயன்படுத்துகிற அந்த காரியம் கர்த்தருடைய பந்தி அல்ல, திருவிருந்து அல்ல. பயன்படுத்துகிற வசனம்.
ஆசாரிய ஊழியத்தை செய்கிற அந்நியன் கொலை செய்யப்பட கடவன்.
சரிடா, இந்த ஆசாரியர்கள் யார் தெரியுமா? லேவி கோத்திரத்தார். அப்படி பார்த்தா நீயும் ஊழியம் செய்யக்கூடாது. நீ லேவி கோத்திரத்தானா? ஏம்பல ரத்னம் பாலு, நீ லேவி கோத்திரத்தானால? நீ யூதனால? ராஸ்கல். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு இருந்த அந்த லேவி கோத்திரத்தை ஆசாரிய முறையை இயேசு கிறிஸ்து ஒழித்தார். இன்றைக்கு நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக எல்லாரும் ஒன்றாக இருக்கிறோம். இங்கே ஏற்றத்தாழ்வு கிடையாது. இங்கே இன்றைக்கு ஆசாரிய ஊழியம் இல்லை, நாம் எல்லாரும் ஆசாரியர்கள். இன்றைக்கு ஆசாரிய ஊழியம் என்று தனியாக இல்லை, கிறிஸ்துவே பிரதான ஆசாரியராக இருக்கிறார். அவரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட அத்தனை பேருமே ராஜாக்களாகவும் ஆசாரியர்களாகவும் இருக்கிறோம். இங்கே ஒருவர் உயர்ந்தவர் இன்னொருவர் கீழானவர் என்கிறது பேச்சே கிடையாது. எல்லாரும் ஆசாரியர்கள், எல்லாரும் ராஜாக்கள். அதான் கிறிஸ்துவுக்குள்ளாக ஏற்படுகிற பெரிய மாற்றம் தெரியுமா? ஆனால் இன்றைக்கு ஒரு இடம் புல்பீட் என்கின்ற ஒரு இடத்தை புனிதப்படுத்துகிறார்கள். இந்த இடத்துல வேறு யாரும் வரக்கூடாது, இது ஒரு புனிதமான இடம், நாங்கள் மட்டும்தான் இருக்கோம்.
சாதாரண மக்கள் எல்லாம் இந்த இடத்துல ஏறக்கூடாது, சாதாரண மக்கள் எல்லாம் இந்த பாத்திரத்தை தொட்டு குடிக்கக்கூடாது. என்னடா இது? இல்லை மனுஷன் இல்லை, மிருகம். இந்த ரத்தினம்பால் ஜாதி வரி பிடித்த பிராமணனை காட்டிலும் இழிபிறவி. அந்த பிராமணன் கூட தன்னுடைய வீட்டில் ஒரு அவன் கீழ் ஜாதி என்று நினைக்கிற ஒரு நபர் தண்ணி குடித்தால், அவன் பயன்படுத்துகிற அந்த குவளையை தொட்டால் துப்பாக்கி எடுத்து கொல்ல வேண்டும் என்றெல்லாம் நினைக்க மாட்டான். மாறாக அவன் பயன்படுத்தின அந்த பாத்திரத்தை அகற்றி விட்டு அந்த இடத்தை தீட்டு என்று கழுவி விடுவான். அதுவே ஒரு கேவலமான ஒரு அருவருப்பான செயல். அப்போ இந்த ரத்தினம்பால் அதையும் தாண்டி அவனையும் கொலை செய்து விட்டு நானும் கொல்லுவேன், அந்த அளவிற்கு எனக்கு கோபம் வந்தது என்று சொல்லுகிறான் என்றால் இவன் எந்த அளவிற்கு அருவருப்பானவன், எந்த அளவிற்கு ஒரு கேவலமான இழிபிறவி. இவன் பிறவாமல் இருந்தால் நலமாக இருக்கும். தயவு செய்து இதை போன்ற கொலைகாரன் கிறுக்கர்கள் கைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை நீங்கள் கேட்கலாம், அவன் இந்த ரத்தினம்பால் யாரை கொலை செய்தான்? கையில துப்பாக்கி இருந்திருந்தால் எடுத்து துப்பாக்கியால் சுற்றிருப்பேன் என்று சொல்லுகிறான். அப்போ அவனுக்குள்ள இருதயத்தை இல்லை, ஏற்கனவே கொலை செய்து விட்டான். உண்மையில் அவன் கையில துப்பாக்கி இல்லை. ஆகவே அந்த கொலை சம்பவம் நிஜத்தில் நடக்கவில்லை. மாறாக உண்மையில் துப்பாக்கி இருந்திருந்தாலும் அவன் கொன்றிருப்பான் அல்லவா? அப்ப அது கொலை செய்ததுதான். ஒரு இயேசு கிறிஸ்து சொன்னார், ஒரு பெண்ணை இச்சையோட பார்த்தாலே விபச்சாரம் செய்ததுதான் என்று சொல்லி. நிஜத்திலே போய் விபச்சாரம் செய்தால் மட்டுமல்ல, கற்பனையிலே உள்ளத்துக்குள்ளாக கூட விபச்சாரம் செய்தாலே அது விபச்சாரம் பாவம் தான் என்று சொல்லி. அப்போ இவன் துப்பாக்கி எடுத்து கொலை செய்து கொடுப்பேன், நானும் தற்கொலை செய்திருப்பேன் என்று சொல்லி மேடையில் இவ்வளவு பகிரங்கமாக பேச முடிகிறது என்று சொன்னால் அவனுக்குள்ளாக எந்த அளவிற்கு வெறி இருந்திருக்கும். இப்பொழுதும் அந்த வெறி இருக்கிறது அடங்காமல். அப்போ இவன் கொலைகாரன், கொலை செய்து விட்டான். தயவு செய்து மக்களை, இப்படிப்பட்ட கிறுக்கர்கள் கொலைகாரர்களுடைய கூட்டங்களுக்கு நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள். இவர்களை பெரிய ஹீரோக்களாக, பாஸ்டர்களாக, தெய்வ ஊழியர்களாக நம்பி, உண்மையிலே ஒரு தெய்வ ஊழியன் என்கிறவன் இப்படி இருக்க மாட்டான். இயேசு கிறிஸ்து எப்படி திருவிருந்து பந்தியை பகிர்ந்துட்டார்? இயேசு கிறிஸ்து இன்றைக்கு இருக்கிறது போல அவர் மட்டுமே பயன்படுத்துவார். அவர் எவ்வளவு கொஞ்சம் கொடுக்கிறாரோ அவ்வளவு மட்டும்தான் மற்றவர்கள் குடிக்க வேண்டும் என்கிறதா? இல்லை, அவர் எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுங்கள், இந்த திராட்சரச நீங்கள் உண்ணுங்கள் என்று சொல்லி தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார். அவர்கள் சாப்பிட்டார்கள். ஒருவேளை அன்றைக்கு மிச்சம் இருந்தது என்று வைத்துக் கொள்ளுங்கள். மிச்சம் இருக்கிறத ஒருவர் எடுத்து குடிக்கிறார். இயேசு கிறிஸ்து இப்படி சொல்லி இருப்பாரா? எப்படிடா நீ மிச்சம் வந்ததை குடிக்கலாம், மிச்சம் வந்ததை இயேசு கிறிஸ்துவாகிய நான் மட்டும்தானே குடிக்கணும், இல்லை என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், என்னுடைய அம்மா மரியாள், என்னுடைய சகோதரர்கள் யாக்கோபு, யோசே என்கிறவர்கள் தானே குடிக்கணும் அப்படி இயேசு கிறிஸ்து சொல்லியிருப்பாரா? தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். திருவிருந்து என்கின்ற அந்த அர்த்தம் தெரியாமல் இன்றைக்கு அதையே ஒரு பெரிய ஒரு சம்பவமாக்கி பூதாகரமாக்கி அதன் அடிப்படையில் இன்றைக்கு மக்களை அடிமைகளாக எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? தயவு செய்து விடுதலை பெறுங்கள் மக்களை, தயவு செய்து விடுதலை பெறுங்கள்.